Hi all, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது parenting tip number twenty six. So இந்த டிப் வந்து பேரண்ட்ஸ்க்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் வாரம் வாரம் சண்டே சர்ச்சுக்கு கரெக்டாக போயிடுறோம், மெசேஜ் நம்ம கவனிக்கிறோம், அது நமக்கு உண்மையாகவே பிரயோஜனமாக இருக்குது, அப்படி தானே? ஆனால் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் இந்த சண்டே நம்ம கவனிச்சுட்டு வந்துட்டோம், நாளைக்கு அதை யோசிச்சு பார்த்தோன்னா அது நமக்கு ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா நெக்ஸ்ட் சண்டே போகும்போது போன வாரம் சண்டே நம்ம என்ன மெசேஜ் கவனிச்சோம் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கா? ஆக்சுவலி என்னன்னா நம்ம நிச்சயமாக அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். எவ்ரி சண்டே நம்ம கேட்குற மெசேஜ் வந்து சும்மா ஆண்டு வந்து சும்மா ஒரு காரியத்தை நமக்கு சொல்ல மாட்டார். நிச்சயமாக அது அந்த வாரத்துக்கு தேவையான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது நமக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். மேபி நம்ம ஏதாவது ஒன்று ஃபேஸ் பண்ண போகிறோம் அந்த வீக் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பதில் ஆண்டு முன்கூட்டியே அந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு தந்துடுவார். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக ஆண்டு நம்மளோட பேசும்போது அதை நம்ம மறந்துட்டா நல்லா இருக்காது அப்படின்னு அப்படி தானே? இந்தியாவது ஓகே, நம்ம கஷ்டப்பட்டு உட்காந்து எழுதிட்டே இருந்தோம், எல்லாருமே எழுதி ஞாபகம் வச்சுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் இப்போ ஆண்டு வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாரு. நீங்கள் இந்த சர்ச் தான் போகிறீங்க, அந்த சர்ச் தான் போகிறீங்க அப்படின்ற இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எந்த சர்ச்சில் இருந்தாலும் அந்த வாரம் நீங்கள் கவனிக்கிற மெசேஜ் அதை வந்து சாட்டர்டேயோ இல்லைன்னா சண்டே நீங்கள் சர்ச்சுக்கு கிளம்புறதுக்கெலாம் முன்னாடி மார்னிங் ஏஞ்சோடனே அதை உங்கள் டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் வந்து அதெல்லாம் ரீகால் பண்ணும். இன்னொரு விஷயம், ஆண்டு அதன் மூலமாக இன்னும் வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல கூட நம்ம கூட பேசலாம். ஸோ இதை கேட்டுட்டு நம்ம அன்றைக்கி சண்டே போகும்போது actually we are preparing ourself. நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரிப்பேர் ப்ரிப்ரேஷனோட நம்ம போகும்போது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம்க்கே போகிறோம்னா வருஷம் ஃபுல்லாக படிக்கிறத எக்ஸாமில் போய் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு நாள் முன்னாடி உட்காந்து எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுறோம், படிக்கிறோம். எதுக்காக? நம்ம எக்ஸாம் நல்லா எழுதுறதுக்காக. சேம் திங், நம்ம போன சண்டே நம்ம என்ன படித்தோமோ அதை நெக்ஸ்ட் சண்டே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை ரன் த்ரூ பண்ணோம், நம்ம அதை ரீகால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், நமக்கு மறக்கிறதுக்கான சான்சஸும் இல்லை. ஸோ இதில் என்ன டிப் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு டிப் கொடுக்கலாம்னு நான் நினச்சேன். இஃப் நீங்கள் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சூப்பர். நீங்கள் காரில் போயிட்டே இருக்கும்போது நீங்கள் அந்த போன வாரத்தோட மெசேஜை நீங்கள் ப்ளே பண்ணிகிட்டே நீங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக கேட்டுட்டு போகலாம். இது உங்கள் பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் ஆக்சுவலி. ஏன்னா பிள்ளைங்க வந்து மேக்ஸிமம் சண்டே சர்வீஸ்னால் they will be in Sunday class. நிறைய பிள்ளைங்க சண்டே கிளாஸ் போயிடுவாங்க, சர்ச்சை வந்து மிஸ் அவுட் பண்ணிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு என்ன இதெல்லாம் புரியா போகுது அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. ஆவியானவர் எப்படி வேணால் பிள்ளைங்களோட இடைப்படுவார், எப்படி வேணால் பேசுவார், அதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ அவங்க சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணுறது சூப்பர். ஸோ இப்போ ஆண்டு வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. மேக்ஸிமம் எல்லா சர்ச்சஸுமே லைவ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க, அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சர்ச்சுக்கு நெக்ஸ்ட் சண்டே நம்ம போகிறதுக்கு முன்னாடி சாட்டர்டேவோ இல்லை சண்டே மார்னிங் நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து அங்கே நடக்கிற வேர்ஷிப்பையும் அங்கே நடக்கிற மெசேஜையும் நம்ம ப்ளே பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ப்ரிப்பரேஷனோட சர்ச்சில் போய் உட்கார்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆண்டு வந்து அன்னைக்கு வேற ஏதாவது கூட பேசலாம், ஆனா இதோட கண்டினியூஷன் கூட அதுல நம்மளோட ஆவியானவர் இடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு இன்னும் அதிகமா போதிக்கிறதுக்கான வழியும் நம்ம ஆண்டு ஆண்டவருக்கு நம்ம இருதயத்துல இடம் கொடுக்குறோம். நம்ம வந்து ஆண்டு இன்னும் அவரை பத்தி நமக்கு தெரி வெளிப்படையா நம்மளை தெரியப்படுத்துறதுக்கு நம்ம ஸ்பேஸ் மேக் பண்றோம். ஸோ ஆவியானவர் நம்மளோட இடைப்படுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அண்ட் அவ்வளோ பிளெஸ்டாகவும் இருக்கும் நீங்க இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ பிள்ளைங்களுக்கும் வந்து சர்ச் சர்வீஸை மிஸ் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்காது. ஸோ நீங்கள் எந்த சர்ச் போனாலும் சரி, if you have that option, உங்கள் சர்ச்சில் அந்த ரெக்கார்ட் பண்ணுறாங்க, உங்களால் வந்து யூடியூப்ல வந்து அதை கேட்க முடியும் அப்படின்னு சொன்னால் well and good, please go ahead. Every week Sunday போன வாரம் என்ன நடத்துனாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஆண்டு நம்மக்கிட்ட என்ன பேசினாரு நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணோம்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னால் இதை கேட்குறத விட நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. ஒரு நாள் திரும்பி அதை எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லை நீங்கள் அதை எடுத்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் காரில் போகும்போது ப்ளே பண்ணலாம், இல்லை வீட்டில் காலையில் ரெடி ஆகும் போதும் ப்ளே பண்ணலாம். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பேரண்ட்ஸ்க்கும். நம்ம இதை ஒரு ஹேபிட்டாக நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிள்ளைங்க நாளை பின்ன அவங்க சர்ச் போகும்போது ப்ரிப்ரேஷனோட போவாங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து ப்ரிப்ரேஷன் இல்லாமல் நம்ம வரணும்னு நினைக்கவே மாட்டார், அப்படிதானே? நம்ம எவ்வளவோ உலகத்தோட எக்ஸாம்க்கே அவ்வளோ ப்ரிப்ரேஷனோட போகிறோம், ஒரு ப்ரோக்ராம்னா அவ்வளோ ப்ரிப்ரேஷனோட போகிறோம். ப்ரிப்ரேஷன் இல்லாமல் நம்ம உலகத்தில் எந்த காரியமே நம்ம செய்கிறது கிடையாது. மேபி அது ஆஃபீஸ் ஒர்க்காக கூட இருக்கலாம். ஆஃபீஸில் ஏதோ ஒரு மீட்டிங்னா ப்ரிப்ரேஷன் இல்லாமல் ஒரு மீட்டிங்கில் கூட நம்மளால் பேச முடியாது. ஸோ அதே போல தான் அந்த ஸ்பேஸை நம்ம உலகத்தில் நிறைய காரியங்கள் வந்து நம்ம டிசிப்ளினோட செய்கிறத வந்து நம்ம ஆண்டருக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் நம்மளுக்கு நிறைய காரியங்கள் சொல்லி கொடுப்பாரு. நம்ம எப்படி என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட சூழ்நிலைக்கு தக்கதான பதில் அதில் கண்டிப்பாக இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. மேபி நம்ம ஏதாவது நம்மளுக்குள்ள மாற்றங்கள் கொண்டு வரணும், நம்ம ஏதோ மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஆவியானவர் நம்மளோட இடைப்பட வசதியாக இருக்கும். இன்னொன்று, நம்ம இப்படி ஒரு ஸ்பேஸ் ஆண்டு நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுனால நமக்குள்ள அந்த மாற்றம் நம்மளுக்கே தோணும்ல, இதை நான் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும், ஆண்டவர் நமக்கு அதை தான் சொல்றாரு, என்னதான் சொல்றாரு, ஆஹ் நேரடியாக என்னைய தான் பாயிண்ட் அவுட் பண்றாரு அப்படின்னு தோணும் போது அதை மாத்திக்கிறதுக்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார் வென் நம்ம ஆண்டருக்கு ஸ்பேஸ் கொடுக்கும்போது. So make use of every message, எல்லா ஆண்டரோட வார்த்தையும் worship. உங்களுக்கு நீங்கள் நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். அந்த வர்ஷிப்பையும் அந்த மெசேஜையும் நீங்கள் அந்த வீக் கேட்குறத கண்டினியூ பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீக் போகிறதுக்கு முன்னாடி. அண்ட் அப்படி இல்லை நீங்கள் எதாவது சஜஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து என்ன சொல்வேன்னா, ஹெச்ஜிசி அஃபிஷியலில் எவ்ரி வீக் இந்த சண்டே நடக்கிற worship next Saturday evening six o'clock அது ரிலீஸ் ஆகிடும். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் மார்னிங் சண்டே மார்னிங் கிளம்பும்போது அதை நாங்கள் வந்து ப்ளே பண்ணி விட்டுருவோம். ஸோ அவ்வளோ அனாயிண்டடாக இருக்கும். ஆண்டோட பிரசன்னத்தோடயே சர்ச்சுக்கு போன மாதிரி இருக்கும். அங்கே போய் தான் அவரோட பிரசன்னத்தை உணரணும்னு இல்லை, இங்கேருந்து போகும்போதே நம்ம அவரோட பிரசன்னத்தோட போகலாம். மெசேஜ் சண்டே, இந்த சண்டே கொடுக்குற மெசேஜ் வந்து next Sunday morning nine o'clock release ஆகும். Previous Saturday evening six o'clock worship release ஆகும். Next Sunday morning nine o'clock message release ஆகும். So you can follow H G C official in YouTube. அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கான வர்ஷிப்பும் உங்களுக்கான ஆண்டோட அழகான வார்த்தை, இந்த வார்த்தை வந்து வெறுமனே ஆசீர்வாதமான வார்த்தை மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிச்சயமாக இது வந்து நம்மளை வந்து நிறைய டியூன் பண்ணும், ப்ரூன் பண்ணும், நம்மளை நிறையா மாற்றும். ஆண்டோட வார்த்தை வந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் மாதிரி நம்மளை வந்து சரி பண்ணும். அங்கேருந்து பட்டயம் வரும்போது நமக்கு வந்து இட் ப்ரூனஸ், நம்மளை நல்லா ஷார்பன் பண்ணும். நம்ம என்னென்ன காரியங்கள் மாற்றிக்கணும், நம்ம என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஆண்டோட வார்த்தையிலேருந்து நாங்கள் அங்கே போய் நிறையா கற்றுக்கிட்டோம் எங்களோட வாழ்க்கையில். மேபி உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்குங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். You can make use of this. இல்லைனா நான் நல்லது ஆல்ரெடி நான் வந்து நல்ல ஒரு வர்ஷிப்பும் நல்ல ஒரு மெசேஜும் நான் கேட்டுட்ருக்கேன் எப்பவுமே அப்படின்னு சொன்னால் well and good. If you haven't started this, நீங்கள் ஆல் நீங்கள் வந்து சண்டே நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் ஆண்டவர்கிட்ட, நம்ம வந்து அதை மறக்காமல் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுற பேரண்ட், அதை உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா before you go to the next Sunday, Saturday இல்லைனா சண்டே மார்னிங் அதை வந்து ரீகால் பண்ணிடுங்க, ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரோட பிரசன்னத்துக்கு போகும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.